நாங்கள் கூட அவளே சந்தோஷமாக இருக்கு. நான் சொந்த வீடுக்கு வந்த மாதிரி இருக்கு. இதுக்கு என்ன பிறந்த நேரத்தை இங்கே தான், இந்த சென்னை தானே சென்னை தானே நான் பிறந்தது. எனக்கு முன்னாடி சிவனாகினு இல்லாமல் ம் எறும்பு கூட கிடைக்காது. ம் ஸோ இந்த தாண்டவம், அகண்ட தாண்டவம் படம் இந்த ப்ரீ ரிலீஸ் இங்கே வந்திருக்கு. ரொம்ப பார்த்துருக்கேன் எல்லாருக்குமே. அப்பா விஜய் மகேந்திர சாருக்கு, அப்பா விஜய் அம்மாக்கு, எல்லாருக்கும். சரி, நம்ம இப்போ டைரக்டர் போயப்பாட்டி சீனு அப்பா, அப்புறமா எக்ஸிக்யூட்டிவ் ப்ரொடியூசர் கோட்டி, இங்கே வந்த நீங்கள் எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. ஆனால் இந்த உயிர் இந்த உயிருக்கு மேல தமிழ் நண்பர்களே, அப்புறமா சினிமா ரசிகர்களே, எல்லாருக்குமே நான் வணக்கம். எல்லாருக்குமே வணக்கம். மதராஸ் வந்து இந்த ஜென்மபூமி, தெலங்கானா வந்து என்ன கர்மபூமி, அப்போ ஆந்திரா வந்து என்ன ஆத்மபூமி. ஸோ நான் பிறந்து கலந்தது இங்கே தான். எங்கள் அப்பா என்டிஆர் அவர்களுடைய சினிமா வா வாழ்க்கையெல்லாம் இங்கே தான் நடந்தது, வளர்ந்தது. எனி உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். மக்கள் திலகம் எம்ஜிஆர், அப்படியே நடிகர் திலகம் சிவாஜி கணேசனோட எங்கள் அப்பாவுடன் நேசம், பாசம், நட்பு மறக்க முடியாது. அவர் தெலுங்கு நாட்டின் எளவு அவர் தெலுங்கு நாட்டின் எளவு நேசிருப்பார்களோ தமிழ்நாட்டின் அவ்வளவு நேசிருப்பார்கள். அதனால் தான் தெலுங்கு கங்கா மூலமாக இந்த மத்ராஸ் நகரத்துக்கு தண்ணீர் வரதுக்கு மூல காரணமாகி அப்பா என்டிஆர் இந்த தமிழ்நாட்டுக்கு தன்னுடைய அன்பு பாசம் காட்டினார். அப்போ கோவிட் சமயத்தில் அது படம் ரிலீஸ் ஆயிடுச்சு. ஆனால் அப்போது எல்லாருக்கும் அந்த பயந்தான், வெளியே ஆள் வருமா படம் பார்க்கறதுக்கு.